வணக்கம். கோரக்க சித்தர் ஆசியுடன் சைல்டு பிசியோவிலிருந்து உங்கள் இயல்முறை மருத்துவர் ஐயப்பன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது ஆண்மை குறைவுங்கிறது ஒரு சின்ன வயசுல உள்ளவங்களே பாதிக்கப்படுறாங்க. பொதுவாகவே நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும். ஆனால் இப்போ வந்து பார்த்தோம்னா ஒரு இருபத்தி அஞ்சு வயசுல உள்ளவங்களும் இது மாதிரி ஆண்மை குறைவுங்கிற பிரச்சனையில் இருக்கிறாங்க. குழந்தையின்மை, குழந்தை இல்லை, இது மாதிரி ஆண்மை குறைவாக இருக்குது அப்படின்னு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுடைய தவறான உணவு பழக்க வழக்கம், போதைப் பொருள் எடுத்துக்கிறது, தண்ணி அடிக்கிறது, போதைப் பொருள்லாம் எடுத்துக்கிறாங்களே, அது மாதிரி பழக்கங்கள் உள்ளவங்களும் இது மாதிரி வந்து வந்துடுறாங்க. ஹார்மோன் இன்பேலன்ஸ் அப்படிங்கிறதுனால அதனாலையுமே இந்த பிரச்சனை வருது. அதே ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் வருது. அதே நரம்பு சம்பந்தப்பட்ட மூளையில் மூளை சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் எதுவும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த ப்ராப்ளம் இருக்குது. அதே இறுக்கமான ஆடை அணிகிறதுனாலையும் இந்த உடம்பு ஓவர் ஹீட் ஆனாலும் இந்த ப்ராப்ளம் வந்து அதிகமாகவே இருக்குது. இந்த உயிரணுக்களுடைய உற்பத்தி வந்து ரொம்ப கம்மியாயிடுது. உடல் ஹீட்டையும் சமநிலையில் வச்சுக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமானது. இன்னொன்று வந்து இரவுல வந்து வேலை செய்கிறாங்களே, கண் முழித்து வேலை செய்கிறது, இரவு தூக்கம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குது. மன அழுத்தம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இருக்கிறவங்க, அதிக கவலையில் இருக்கக்கூடிய நபர்கள், வாழ்க்கைங்கிறது ஒரு பாதிப்பாகி டைவர்ஸ் வரலுமே போகக்கூடிய நிலைமையில இல்லாமல் இன்னைக்கு நிறையா நிறையா பேர் இருக்கிறாங்க. இந்த உள்ள இதை எப்படி வந்து சரி செய்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு பார்ப்போம். இதில் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தோம்னு வச்சுங்களேன், இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இப்போ டெஸ்ட் டியூப் பேபின்னு ஒரு பக்கம் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஸ்பேம் டோனர் அப்படிங்கிறது அதையும் வச்சுமே அடுத்த கட்டமாக அதுவும் இப்போ பண்ணுறாங்க. இதெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய எப்படி வந்து சுயமாக இந்த விஷயத்தை சரி செஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வந்து
உடல் எடை அதிகரிப்பதற்காக போடக்கூடிய இன்ஜெக்ஷன், புரோட்டீன் பவுடர் அதுவுமே வந்து பாதிப்பை உள்ளாக்குறது.
மூச்சு பயிற்சி பண்ணுறதுனாலையும் இந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணலாம். நான் இன்னைக்கு செய்யக்கூடியது வந்து அக்குப்ரெஷர் முறையில் இந்த ஆண்மை குறைங்கிற ஆண்மை குறைவை சரி செய்வது அப்படிங்கிறது. இதில் உள்ளது முதல் எடுத்தோடனே நம்ம பார்க்கக்கூடிய பாயிண்ட் அப்படிங்கிறது நம்மளுடைய உச்சந்தலை. உச்சந்தலை அப்படிங்கும்போது இந்த இந்த இடத்துல இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணுங்க. முப்பதுலேருந்து கிளாக் வைஸில் முப்பது செகண்டு, ஆன்டி கிளாக் வைஸில் முப்பது செகண்டு ஃபஸ்ட்டு உச்சந்தலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இரண்டாவது பாயிண்ட் அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சுண்டு விரல் விரல்லேருந்து நேராக மணிக்கட்டோடைய அந்த இடம் ஓரம், இந்த பாயிண்ட் தான் ரெண்டாவது பாயிண்ட். இந்த இடத்து இந்த பாயிண்ட்டை நல்லாவே அப்படியே ஸ்டிமுலேட் பண்ணி பண்ணி வர வர இந்த ஆண்மை குறைவுங்கிறது ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிட்டே வரும். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தொப்புளுக்கும் கீழே ஒரு நாலு விரல், தொப்புளுக்கு நேராக கீழ் வரையிலும் மேலேருந்து கீழ் வரலும் ஒரு கோடு போட்டுங்க சென்டராக பாடியை ரெண்டாக பிரிக்கிற மாதிரி. அதில் தொப்புளுக்கு கீழேருந்து நாலு விரல் வைங்க. நாலு விரல் வைத்து நாலு விரல் முடியும் இடத்துல ஒரு புள்ளி, அந்த இடத்த ஒரு பாயிண்ட். அடுத்தது தொப்புளும் கீழே இரண்டு விரல் வைங்க, அந்த இரண்டு விரல் வச்சு அந்த இடம் வருதுல முடிகிற இடத்துல ஒரு பாயிண்ட். இதெல்லாம் வந்து பிக்சர் நான் படம் போட்டிருக்கேன், அந்த படத்தை பார்த்துக்குங்க. கரெக்டாக பாயிண்ட் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு அதையும் அந்த பாயிண்ட்டை ஸ்டிமுலேட் பண்ணுங்க. ரெகுலராக ஸ்டிமுலேட் பண்ணி வரும்பொழுது அந்த ஆர் இனவிருத்தி பண்ணக்கூடிய ஹார்மோனும் சரி, இந்த உறுப்புகளும் சரி நல்ல வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். அந்த ஹார்மோன் நல்ல செல் உற்பத்தி, அந்த உயிரணுக்கள் உற்பத்தியும் நல்லாவே இருக்கும். நார்மல் நிலைக்கு வந்துடலாம். இதை தொடர்ச்சியாக பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா முதுகுல ஒரு பாயிண்ட் இருக்கு நேராக, அதே தொப்புளுக்கு பின்பக்கம், அதாவது நம்மளுடைய விலா எலும்பு பன்னெண்டாவது விலா எலும்பு முடிகிற இடத்துல பார்த்தோம்னா எல் ஒன் அப்படிங்கிறது ஸ்பைனில் ஸ்ட்ரைட்டாக வரும். அந்த எல் ஒன்னுக்கு பக்கத்தில் இரண்டு விரல் சைடில் வைங்க, வச்சு அதுக்கு எல் ஒன்னுக்கு நேராக ஒரு புள்ளி வச்சோம்னா அந்த இடத்துல தான் அது ஒரு பாயிண்ட்.
நீ ஜாயிண்ட்டை நைன்டி டிகிரியில் வந்து ஃப்ளெக்ஸ் பண்ணும்பொழுது நீ ஃபோல்டு, அந்த ஃபோல்டு முடிகிற இடத்துல ஒரு பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட்டையும் ஸ்டிமுலேட் பண்ணுங்கள். இந்த ஆறு பாயிண்ட்டையும் தொடர்ந்து ஸ்டிமுலேட் பண்ணி வர வர.
உங்களுக்கு ஒரு நாளடைவிலேயே உங்களுடைய அதனுடைய முன்னேற்றம் நல்லா தெரியும். இந்த பிரச்சனையிலிருந்து நீங்களே உங்களை வெளியில் எடுத்துக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்க. இதை வந்து முயற்சி பண்ணி கண்டிப்பாக வெளியில் வந்துடலாம். இந்த இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஸ்டிமுலேட் பண்ணி வந்தாலே உங்களுக்கு கன்ஃபார்மாக சக்ஸஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை கன்ஃபார்மாக உண்டு. இதை வந்து ஏன்னா நிறைய பேர் வெளியில் சொல்ல முடியாத அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிறாங்க. குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனைகளுக்கு வெளியில் சொல்ல முடியாமல் ஒரு நிலையில இருக்கிறாங்க. ஒரு ஆண்மகன் வந்து தலை குனிந்து நிற்கிற நிலையில கூட இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு இது மாதிரி பயிற்சி பண்ணுங்க. இதை பண்ணாலே கண்டிப்பாக சரியாயிரும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கம்பல்சரி சரியாயிரும். இது ஒரு வகையான இம்பேலன்ஸ், ஹார்மோன் இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது ஒரு வகையான அப்படிதான். இதை சரி பண்ணிக்கலாம். இதை நீங்கள் அந்த அக்குபஞ்சர் முறையில் இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட் ஸ்டம் கண்டிப்பாக ஒரு நம்பிக்கையோடு ஸ்டிமுலேட் பண்ணி வாங்க. மூச்சு பயிற்சிங்கிறத நான் அடுத்த ஒரு செக்ஷனில் இதற்கான மூச்சு பயிற்சியும் போடுறேன். இந்த மூச்சு பயிற்சியும் இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட்டையும் ஸ்டிமுலேட் பண்ணி வந்தாலே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கன்ஃபார்மாக உண்டு. இதை செய்யுங்க. இதோட பயன்களையும் பலன்களையும் உங்களுடைய கமாண்டில் தெரிவிங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனுடன். நன்றி, வணக்கம்.